වත්මන් රජ
தற்போதைய அரசாங்கம் அவசரமாக விசா கட்டணங்களை அதிகரித்துள்ளதாக அறிய கிடைக்கின்றது. வளர்ச்சியடைந்து வருகின்ற சுற்றுலாத்துறை மீண்டும் வீழ்ச்சியை நோக்கி நகர்வதற்கான சூழல் இதனூடாக ஏற்பட்டுள்ளது. விசா கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளமையால் அது சுற்றுலா பயணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. சுற்றுலா பயணிகளின் மேலதிக கட்டணத்தையும் செலுத்த நேரிடும். சார்க் நாடுகளுக்கு ஐம்பத்தெட்டு டாலர் அதிகரிக்கப்பட்டுள்ளது. எந்த அடிப்படையில் விசா கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன என்பதை அரசாங்கத்திடம் வினவ விரும்புகின்றேன். உண்மையில் நாட்டிலுள்ள சட்டத்துக்கு அமைவாகவா விசா கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன?
ක්‍රමවේදය ක්‍රියාත්මක වන්නේ කියන එක මම අහන්නට කැමතියි.
මේක පාර්ලිමේන්තු
பாராளுமன்றத்துக்கு இது தொடர்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. நீங்கள் அது தொடர்பில் அறிந்து வைத்திருந்தீர்கள். உங்களிடமிருந்து மறைத்து அது தொடர்பான வர்த்தமானியை வெளியிடவில்லை. அறிந்து வைத்துள்ள விடயம் தொடர்பில் இருபத்தேழின் கீழ் இரண்டுக்கு அமைய கேள்வி எழுப்புகின்றமை தொடர்பில் கவலை அடைகிறேன். ஏற்பட்டுள்ள நட்டத்துக்கு பாராளுமன்றமும் பொறுப்பு கூற வேண்டும். உலகில் உள்ள அறுபத்தெட்டு நாடுகள் தமது விசாவை பெற்றுக்கொள்வதற்காக வி எஃப் எஸ் எனும் நிறுவனத்தை பயன்படுத்துகின்றன. இதற்கு முன்னர் நம்மிடம் இ டி ஏ என்ற திட்டம் ஒன்று இருந்தது. அந்த இ டி ஏ திட்டத்தினூடாக வெளிநாடுகளிலிருந்து போலி கணக்குகளூடாகவும் விண்ணப்பிக்கப்பட்டது. அது பாதுகாப்பானதாக. சில நாடுகளில் வி எஃப் எஸ் கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ள நாடுகளில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எமது நாட்டுக்கும் சுற்றுலாத்துறைக்கும் லாபத்தை ஏற்படுத்தும் நோக்கிலேயே கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வர்த்தமானி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்னதாக அல்லவா இது தொடர்பில் எதிர்க்கட்சி கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும்.
ඇයි ඒක නොදැනුවත්ව දැන් දැන් කතා කරන්නේ?
පාර්ලිමේන්තුවේ අනුමැතිය
விசாவுக்காக எழுபத்தைந்து டாலரை பெற்றுக்கொள்ளும் திட்டத்துக்கு மாத்திரமே பாராளுமன்றத்தின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுக்கு இதனை வழங்குவதனூடாக பாரிய நட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட டாலர்களை இதற்காக அறவிடுகின்றனர். இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தருகின்றார்கள் என வைத்துக் கொள்வோம். நீங்கள் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய திட்டத்தின் மூலம் நான்கு மில்லியனுக்கும் அதிக நட்டம் நாட்டுக்கு ஏற்படுகின்றது. பாராளுமன்றத்தின் அனுமதி இதற்கு பெறப்படவில்லை. இது தொடர்பில் உங்களால் தன்னிச்சையாக தீர்மானிக்க முடியுமா?
අපි අහන්නේ මේක කවුද තීන්දුව කරේ මේ ගාන? මේක පාර්ලිමේන්තුවෙන් තීන්දුව කළා නෑ.
හරේන් ෆර්නෑන්ඩෝ
அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ கூறும் பரிந்துரைகளுக்கு பாராளுமன்றம் எப்போது அனுமதி வழங்கியது? அதற்கு பதில் அளியுங்கள். நிதி தொடர்பான தெரிவுக்குழுவில் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. எனினும் பாராளுமன்றத்தின் அனுமதி பெறப்படவில்லை.
කතානායකතුමනි, වැල් වටාරම් අවශ්‍ය නැත්නම් අපි කතා කරන්න ඕනේ නෑ මෙතන.
இருபத்தேழின் கீழ் இரண்டு கமைய கேள்வி எழுப்பியுள்ளீர்கள். தகுந்த சந்தர்ப்பத்தில் நான் பதிலளிக்கின்றேன்.
හරි. ප්‍රශ්නය අහලාට මං උත්තර දෙන්නම්.
ඉතින් මුදල් කොමිටුව
நிதிக்குழுவில் கலந்துரையாடப்பட்டிருக்கும் பட்சத்தில் பாராளுமன்றம் ஏன் அது தொடர்பில் கவனம் செலுத்தவில்லை? கவனம் செலுத்தியிருக்கலாம் அல்லவா? நவம்பர் பதினேழாம் தேதியே வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா என்ற வகையில் நீங்கள் இது தொடர்பில் சற்று அவதானத்துடன் இருந்திருக்கலாம்.
නැගිටලා හිටියනම් මේක හොයාගන්න තිබුණා.
ඇත්ත වශයෙන්ම පාර්ලිමේන්තුව
பாராளுமன்றம் அனுமதி வழங்காமல் வர்த்தமானி வெளியிட முடியாது. சட்டவிரோதமான வர்த்தமானியை நேர்த்தியான முறையில் வெளியிட்டுள்ளீர்கள். அது நமக்கு தெரியும். அதன் காரணமாக அல்லவா கோட்டாபய ராஜபக்ச மாதாந்தம் வர்த்தமானிகளை மாற்றினார்.
වෙනස් කරුවේ.
අපේ කාරක සභාව
நான் தலைவராக செயற்பட்ட காலப்பகுதியில் அவ்வாறானதொரு விடயம் கலந்துரையாடப்படவில்லை. நான் தலைவராக இருக்கும் தெரிவுக்குழு இதற்கு அனுமதி வழங்கவில்லை.
කළා නැහැ.
එතකොට මෙතන ප්‍රශ්නේ තියෙන්නේ
தெரிவுக்குழுவுக்கு சென்றதா இல்லையா என்பது இங்கு பிரச்சனை இல்லை. பாராளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமையவே வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
තමයි ගැසට් නිවේදන නිකුත් කරලා තියෙන්නේ.
හොඳයි.